அன்புள்ள சகோதரர்களே இன்றைக்கு பாலியல் அதாவது சினிமாக்களை மோசமான விகைகளை பட பார்க்கக்கூடிய இளைஞர்களுடைய வீதாசாரம் அதிகரித்து வருவதை பார்க்கிறோம் இது சம்பந்தமாக ஒரு ஒரு அதாவது இந்த சதா மின்சரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் என்ற அந்த சூரத்துடைய அந்த வசனம் அந்த வசனத்தை வைத்து ஒரு தப்சீர் சொல்லப்படுகிறது உண்மையில் ஒரு அழகான ஒரு செய்தி என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால் பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய பாலியல் என்கின்ற இந்த விஷயத்துல போய் மிக மோசமான படங்களை மிக மோசமான நிகழ்வுகளை எல்லாம் பார்ப்பதற்கு எந்த அளவுக்கு தூண்டப்படுகிறான் என்பதற்கு முதல் காரணமே அவனுக்கு கடந்த கால ஞாபகம் தான் முதல் காரணம் என்ன சொல்லப்படுது கடந்த கால ஞாபகம் தான் அவனுடைய இந்திய வழிகேட்டுக்கான காரணமாக சொல்லப்படுது அப்படி என்று சொன்னால் கடந்த கால ஞாபகம் எதையும் காணாமல் அவனுக்கு எப்படி வருது கடந்த கால ஞாபகங்கள் அவன் இல்லத்தை தவிர்க்கிறான் இதுக்கு புறம் நம்ம இப்படி செய்யக்கூடாது இப்படி நடந்து கொள்ள கூடாது இதுக்கு போகக்கூடாது என்று தவிர்த்து நல்ல முறையில வாழ்றான் திருப்பி எப்படி இருந்தவன கொண்டு போய் மறுபடி சினிமா ஹோல்ல எப்படி கொண்டு போய் நிறுத்தப்படுறான் அவன் திருந்திட்டான் இந்த பார்க்க கூடாது நல்ல முறையில வாழ்றான் வாழ்றவன் மஸ்ஜிதுல இருந்து தொழு நேரத்துல தொழுதிட்டு கிளம்புறான் சினிமா ஹோலுக்கு எப்படி அவன் போனான் எப்படி அந்த இடத்துல தூக்கப்பட்டான் என்று பாத்தீங்கன்னு சொன்னால் முதல் அவன் எதை தடை செய்யணுமோ அதை தடை செஞ்சுக்கல என்ன சிந்திக்கிறது பிரச்சனை இல்லை தானே என்று இருந்தோம் என்று ஒரு முக்கியமான கடந்த காலத்துடைய மோசமான நிகழ்வுக்கு மனசுல என்ன செய்யற இடம் இடம் கொடுக்க ஆரம்பித்தது சைதானுடைய முதல் வெற்றி சைதானுடைய முதல் வெற்றி அதுதான் அந்த இடத்துல வசுவாசு தான் எனது அனைத்து கேடுகளுக்கும் காரணமான ஒன்று புரிஞ்சிருந்தால் அந்த சிந்தனைக்கே என்ன செய்யக்கூடாது எலோ பண்ணக்கூடாது அதத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவுது பில்லாஹி சமீல் அலீம் மின் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார் எப்படி ஷைத்தான் ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடுகிறேன் கேட்கக்கூடிய அந்த இறைவனிடத்தில் ஷைத்தானை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் எதை விட்டும் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி இது எந்த மூணும் என்ன தெரியுமா சைத்தானுடைய ஊதுதல் சைத்தானுடைய தூண்டுதல் ஷைத்தான் எங்களை மனதில் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஊதுதல் தூண்டுதல் துப்புதல் என்ற அந்த வார்த்தை இருக்கு இது அர்த்தம் என்ன தெரியுமா ஷைத்தான் என்ன செய்யறான் எப்படியும் உங்களோட சிந்தனை பூதாகரமாகணும் உங்கள் சிந்தனை பூதாகரமாக வேண்டும் என்பதற்காக இந்த மூன்று வேலை செய்யறான் ஒன்று ஹம்ஜுகி ரெண்டாவது நஃப்ஹி மூன்றாவது நஃப்துகி இந்த மூன்று வேலையை சைத்தா எதுக்கு செய்றாண்டா நீங்க முதலாவது வழிகட்டுக்கான காரணமே நீங்க அமைதியாகிக்குது

எங்கெங்கெல்லாம் நமக்கு முன்னால அதாவது பலகீன நிக்கிறது எப்படியெல்லாம் சைத்தான் சிந்தனைக்குள்ள ஊடுருகிறான் ஒரு பகுதியை நம்ம என்ன செய்ய வேண்டும் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால குறிப்புகளை நான் என்ன செய்கிறேன் சொல்கிறேன் முஜாஹதா சைத்தானுக்கு எதிரான போராட்டத்தில் சைத்தானுக்கு வெற்றி எடுகின்ற வெற்றி கிடைக்கின்ற முதலிடம் வஸ்வாஸ் அந்த வஸ்வாஸ் என்ற பகுதி என்பது எங்க சிந்தனையில் அவன் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கம் சிந்திப்பதற்கு நாம் என்றைக்கு இடம் கொடுக்காமல் இருக்கிறோமோ அன்றைக்கு நம்ம என்ன செய்யலாம் பல இடங்களில் வெற்றி காணலாம் என்பதை நீங்கள் உணரலாம் அன்புள்ள சகோதரர்கள் அது மாத்திரப்ப இதெல்லாம் வல்லதின ஜாகதூஃபினால் அனஹதினா எங்களில் யார் ஜிஹாது செய்கிறார்களோ அவர்களுக்கு எமது பாதைகளை நாம் என்ன செய்வோம் திறந்து காட்டுவோம் அடை இதையா நான் இவ்வளவு நாளும் செய்து கொண்டிருந்தேன் இதுதானா எனக்கு இவ்வளவு பாரமாக இருந்தது என்று நீங்க நினைக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் என்ன செய்யும் உங்களுக்கு உருவாகும் எப்பொழுது உஜாகதா செய்தால் ஒரு போராட்டம் செய்தால் அன்புள்ள சகோதரர்களே பாருங்கள் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் அல் முஜாஹித் மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபில்லாஹ் ஒரு போராளி என்பவன் யார் தெரியுமா அல்லாஹ்வுடைய விஷயத்தில் தனது நஃப்ஸோடு போராடுகின்றவன் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் தனது நஃப்ஸோடு யாரெல்லாம் போராடுகின்றார்களோ அவன்தான் உண்மையான போராளி என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் அன்புள்ள சகோதரர்களே இமாம் இப்னுல் ஜௌசி அவர்கள் ஒரு குறிப்பிட்டு சொல்கிறார்கள் தஅம்மல்து ஜிஹாத நஃப்ஸ் நான் ஜிஹாதுகளை எல்லாம் யோசிச்சு பார்த்தேன் அதுல மனசோடு நடத்தக்கூடிய போராட்டத்தை நான் சிந்தித்தேன் நாம் இபுல் ஜோசி ரஹம் அவர் சொல்றாரு சிந்தித்தேன் சிந்தித்த பொழுது எனக்கு கிடைத்த பதில் என்ன தெரியுமா செய்கின்ற ஜிஹாதுகளிலேயே மிக கஷ்டமான மிக போராட்டம் மிக்க ஜிஹாத் அது மனதோடு ஒரு மனிதன் காட்டுகின்ற போராட்டம் தான் அப்படின்னு என்ன செய்யறாரு இபுனுல் ஜோசி ரஹமோ இபுனுல் ஜோசி ரஹமோல பொறுத்த வரைக்கும் சைத்தா எப்படி எப்படி எல்லாம் வழிகெடுப்பான ஆய்வு செஞ்சு தொகுத்து புத்தகம் போட்டவர் தல்பிசு இபிலிஸ் இந்த புத்தகத்துல என்ன தல்பீசு இப்ளீஸ் இப்ளீஸ் செய்யும் ஒரு புத்தகம் போட்டாரு உலமாக்கல் எப்படி கெடுப்பான் மாணவர்கள் எப்படி கெடுப்பான் அதே போல என்னது சமுதாய தலைவர்கள் எப்படி பொதுமக்கள் எப்படி வியாபாரிகள் எப்படி இப்படி என்று எல்லா பகுதியும் எடுத்து என்னென்ன அடிப்படையில் சிந்தனை ரீதியாக தாக்கம் செலுத்த முடியும் என்று எல்லா பகுதி மதாகல்களை எடுத்து என்ன செஞ்சாரு ஒரு புத்தகமா போட்டவர் அவர் சொல்றார் தம்மல் தூரா ஜிஹாத அதாவது நான் வந்து ஜிஹாதை பார்த்தேன் ஜிஹாதை ஆய்வு செய்து பார்த்தேன் ஜிஹாத் நப்சி ஜிஹாத் நவ் மனதோடு நடத்தக்கூடிய போராட்டம் தான் மிகப்பெரிய போராட்டமாக நான் என்ன செய்தேன் கண்டுகொண்டேன் என்று சொல்வதை நம்ம பார்க்கிறோம்